வணக்கம். எல்லாம் வல்ல கால பைரவருடைய அருள்னால இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, குபேரனை பற்றி பார்க்க போகிறோம். குபேரனில் பார்த்தீங்கன்னா குபே குபேரனில் நிறைய வகைகள் இருக்குது. இப்போ குபேரன் மட்டும் நமக்கு செல்வத்தை தரக்கூடிய கடவுளில் நிறையா தெய்வங்கள் இருக்காங்க. அதில் ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கடவுள், மறைக்கப்பட்ட கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குபேர மாடன் அப்படின்னு ஒரு கடவுள் இருக்கார். மாடனில் நிறையா மாடன் இருக்குது. அதில் குபேர மாடன் அப்படின்னு ஒரு தெய்வம் இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா நாய் உருவத்தில் தான் உங்களுக்கு இருப்பார். அவருடைய அருளை நீங்கள் பெறணும்னா இது வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெருவில் இருக்க தெருநாய்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஸ்கட் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா குபேர மாடனுடைய அருள்னால் உங்களுக்கு தனவரவு ஏற்படும். அது மட்டும் இல்லை, இப்போ இருக்க காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய வல்லரசு நாடுகள், எத்தனையோ வல்லரசு நாடுகள் அங்கே உள்ள மக்கள்லாம் கோடீஸ்வரனாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா இங்கே தான் அதிகமாக தெய்வ வழிபாடு பண்ணுறது தமிழகத்தில் தான். ஆனால் அதிக வறுமையும் நோய் நொடியும் கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதும் அதுவும் தமிழகத்தில் மட்டும்தான். ஏன் இந்த ஏற்றத்தாழ்வு? நம்ம தான் தெய்வத்தை வழிபடுறோமே, அவங்க தெய்வமே இல்லைன்னு சொல்கிறாங்களே, அவங்க நல்லா காசு பணத்தோட நல்லா இருக்காங்க, கோடீஸ்வரனாக வாழ்கிறாங்க. நம்ம தெய்வம் இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு மாதமும் கார்த்திகைக்கு மாலை போடுறது, இப்போ பங்குனி உத்திரத்துக்கு முருகனை கும்பிட்றது, மாரியம்மன் கும்பிட்றது, காளியம்மன் கும்பிட்றது, ஆயிரம் தெய்வங்களை கும்பிடு கும்பிட்டாலும் நம்ம வாழ்க்கை நிலை மாறலையே அப்படின்னு நிறையா மக்கள் இது ஒரு கேள்விக்குறியாகவே கேட்குறாங்க. என்னதான் வழிபாடு பண்ணாலும் நம்ம நம்ம அந்த செல்வத்தை அடைய அடைய முடியலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு அந்த பிரம்ம லிபி, இறைவன் பிறக்கும் போதே அவங்களுக்கு நீ இந்த மாதிரி தான் வாழணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ எல்லாருக்குமே, நான் உட்பு நான் முதற்கொண்டு இந்த உலகத்தில் எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வாழணும்னு சில பிரம்மதேவன் விதியை எழுதியிருப்பார். அதையும் அந்த விதியையும் ஜெயிக்கணும் அப்படின்னா அவங்கவுங்க தெய்வம், நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வங்களுடைய அருள் உங்களுக்கு கிடச்சி அந்த தெய்வங்களுடைய அருள்னால உங்களுடைய தலையெழுத்தை மாற்றணும்னு அப்படின்னு உங்களுக்கு ஒரு விதி இருந்தால் தான் அதையும் நீங்கள் மாற்ற முடியும். தெய்வ நம்பிக்கையே இல்லை இல்லாதவங்களுக்கும் இந்த உலகத்தில் எல்லா தெய்வங்களுக்குமே பார்த்திங்கன்னா எல்லா மக்களும் ஜாதி மத பாகுபாடு இல்லாமல் எல்லாருமே எல்லா மக்களுமே குழந்தைகள் தான். சின்ன ஓரறிவு உயிரினங்கள்லேருந்து ஆறறிவு படைத்த ம மனிதன் முதற்கொண்டு எல்லாருமே பெற்ற குழந்தைகள் மாதிரி தான். எல்லாருமே நல்ல நிலைமைக்கே வரணும், எல்லாருமே இறைநிலையை உணரணும் அப்படின்னு தான் எல்லா தெய்வங்களுமே நினைப்பாங்க. எல்லா தெய்வங்களுமே நமக்கு அப்பா அம்மா மாதிரி தான். ஆனால் நம்ம தான் வந்து ஜாதி மதம்னு சொல்லி எல்லாம் தனித்தனியாக பிரித்து வச்சு வழிபாடு பண்ணாலும் எல்லா தெய்வங்களுமே எல்லா மதத்தினருக்கும் நமக்கு அருள் புரியும். ஆனாலும் நமக்கு அந்த வறுமை நிலையை போக்கிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம தான் போய் உழைக்கணும். நம்ம என்ன தான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அந்த உழைப்புக்கேற்ற பலன் நமக்கு கிடைக்காது. எவ்வளோ காசு பணம் சேர்த்தாலும் அந்த காசு பணம் தங்காது. அதுக்குன்னு சில தாந்திரிக முறைகள் இருக்குது, ரகசிய மூலிகைகள் இருக்குது, அதுக்குன்னு சில சக்கரங்கள் இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது இந்த உலகத்தில். அதுலேயும் பார்த்திங்கன்னா குபேரன் இருக்கார், பெருமாள் இருக்கார். இவங்க ரெண்டு பேரும் தான் செல்வத்துக்கு அதிபதி. இவங்க ரெண்டு பேரையுமே வச்சு நம்ம எப்படி எந்த க தெய்வ வழிபாடுமே பண்ணாமல் ஏதோ ஓரளவு நம்ம செல்வத்தை சே சேர்த்து வச்சு தக்க வச்சு நம்ம குழந்தைகளுக்கு பயனடைகிற மாதிரி எப்படி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா குபேர வசிய vasiya chakram.
இது வந்து தனாகர்ஷண பைரவர் வசிய சக்கரம். இதில் பெருமாளை வச்சு தனவசியம் செய்யக்கூடிய சக்கரங்களும் இருக்குது. அதுக்குன்னு சில தன வசிய மை இருக்குது. குபேரனுக்குள்ளேயே வசிய மை. இது எல்லாமே நான் வந்து கஷ்டப்படுற மக்களுக்கு இலவசமாக நான் வழங்க போகிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம காரில் ஒரு மனிதர், இப்போ சிஎம்ஏ எடுத்துக்கோங்க, காரில் போகிறாருன்னு வச்சுக்கோங்க. சிஎம்மு, ம மந்திரிகள், எம்பிக்கள் எல்லாருமே காரில் போகிறாங்க. காரில் போகிறவங்களுக்கு ரோட்டில் இருக்க நாயை பற்றி எந்த கவலையுமே இருக்காது. பஸ்ஸில் போகிறவங்களுக்கு கீழே இருக்க எறும்பை பற்றி எந்த க கவலையுமே இருக்காது. அது மாதிரி தான் பணக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஏழைகளை ஒரு பொருட்டாகவே அவங்கள நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் தினம் தினம் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை வருது, இந்த மாதிரிலாம் அவங்க நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. அப்போ உங்களுடைய குறைகள்லாம் உங்கள் நீங்கள் யார்கிட்ட சொல்ல முடியும்? நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வங்கள்கிட்ட தான் சொல்ல முடியும். அந்த தெய்வங்களும் ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு உதவி செய்யும். பல நேரங்களில் அதை உதவி செய்ய முடியாத போகிறதுக்கு மிக ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள். ஏன்னா நவகிரகங்களினுடைய பலன்களை நீங்கள் கண்டிப்பாக அனுபவிச்சதே ஆகணும். அதனால் அந்த பலன்களையும் தாண்டி உங்களுக்கு பலன் நினைக்கணும்னா இந்த மாதிரி க களங்கள், அதாவது செல்வத்தை நமக்கு தக்க வைத்து கொள்ளக்கூடிய இந்த மாதிரி குபேர சக்கரம், பெருமாள் சக்கரம், தனாகர்ஷண பைரவர் சக்கரம், இல்லை அதுக்குள்ளே தனவசிய மை, ஜனவசிய மை, இந்த மாதிரி மையிலே பல வகையான மைகள் இருக்குது. இந்த மைய இவை இவைகளை எல்லாத்தையுமே நான் வந்து உண்மையாக கஷ்டப்படுற மக்களுக்கு மட்டும் நான் இலவசமாக வழங்க போகிறேன். புதுசாக ஏதாவது தொழில் செய்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை வாழ்க்கையில் இப்போ தான் முத முத வீட்டில் படித்து வேலைக்கு போகிற ப பையனோ பொண்ணோ யாராக இருந்தாலும் சரி, இல்லை குழந்தைகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே அவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் நல்லா வரணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே நான் அதை வந்து இலவசமாக கொடுக்க போகிறேன். இது வந்து கஷ்டப்படுற ஏழை மக்களுக்கு மக்கள் மட்டும்தான், ஏழை மக்களுக்கு மட்டும்தான். நீங்கள் எல்லோரும் வந்து இதை வாங்கி பயனடையுமாறு கேட்டுக்கிறேன். இந்த அற்புதமான இந்த சக்கரத்தினால உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றி அமைத்து உங்களுடைய எண்ணங்களுக்கு நீங்கள் வெற்றியை கொடுத்து நீங்கள் செய்கிற முயற்சிக்கு உங்களுக்கு ஒரு பக்க பலமாக இருந்து எல்லாம் வல்ல கால பைரவருடைய அருள்னால் என்னால் என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ எல்லாமே நான் உங்களுக்கு செய்ய போகிறேன். எல்லா மக்களும் இதை வாங்கி பயனடையுமாறு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.